Welcome to Beat and Blend Samayal. இன்னைக்கு கேரட் சேமியா பாயசம் செய்யலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் அரை கப் சவ்வரிசி வேக வச்சு எடுத்துப்போம். 2 கேரட் பீல் பண்ணி கிரேட் பண்ணி எடுத்துப்போம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், துருவின கேரட் சேர்த்து வதக்கலாம். கேரட் வெந்துருச்சு. 1/4 கப் சீனி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் மெல்ட் ஆயிருச்சு. 1 கப் பால் சேர்த்து கொதிக்க விடலாம். பால் நல்லா கொதிச்சு வத்திருச்சு. ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், 150 கிராம் வறுத்த சேமியா சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். இதோட 5 கப் பால் சேர்த்து வேக விடலாம். சேமியா வெந்துருச்சு. அரை கப் சுகர் சேர்த்துக்கலாம். குக் பண்ணி வச்சிருக்கிற சவ்வரிசி, கேரட் சேர்த்துக்கலாம். பாயசம் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால இன்னொரு கப் பால் சேர்த்து கொதிக்க வைக்கிறேன்.
ஊற்றின பால் கொதிச்சிருச்சு. இதோட க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற 5 ஏலக்காய் சேர்த்துப்போம். கேரட் சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இனி அதுக்கு தேவையான கேஷ்யூநட் கிஸ்மிஸ் நெய்யில் வறுத்து போடலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணலாம். 1/4 கப் கேஷ்யூநட் சேர்த்து ஃப்ரை பண்ணுவோம். கேஷ்யூநட் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதோட கிஸ்மிஸ் சேர்த்துப்போம். கேஷ்யூநட் கிஸ்மிஸ் ஃப்ரை பண்ணியாச்சு. இதை பாயசத்தோட சேர்த்துக்கலாம். கேரட் சேமியா பாயாசம் ரெடி.